அந்த மரம் ஒரு சில நாட்களில் வளர்ந்ததும் மாம்பழங்கள் பல பலன்னு பிரகாசிச்சதும் ஊரெல்லாம் ஒரே பரபரப்பு. ஒரு விதை ஒரு சில நாட்கள்ல இவ்வளவு பெருசா வளருமா? மாம்பழம் வந்துச்சு, ஆனா மறுநாள் காலையில ஒரு பழமும் இல்லை அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. மாம்பழங்களை யாரோ இரவுல தூக்கிட்டு போறாங்க. ஆனா யாரு, எதுக்காக, எப்படின்னு யாருக்குமே தெரியல. இரவு நேரத்துல மரத்தை காவல் காக்கறதுக்கு பல பேர் வந்தாங்க. ஆனா யாராலையும் தூக்கத்தை விட முடியல. எல்லாருமே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில பழங்கள் மறுபடியும் காணாம போயிடுச்சு. கண்ணன் அப்படிங்கிற ஒரு குட்டி பையன் இருந்துட்டு, மாமா இது சாதாரண திருட்டு இல்ல, இதுல ஒரு பெரிய மர்மம் இருக்கு அப்படின்னு முத்து கிட்ட சொல்றான். இது யாரும் மனிதனா இல்ல ஒரு மிருகமா அல்லது மரம்தான் ஏதாவது பண்ணுதா? இனி கண்ணனோட புத்திசாலித்தனமான திட்டத்துல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.